இஸ்லாம் என்ற மார்க்கத்தை தழுவிய நான் சொல்கிறேன், pazhani baba களிமா சொன்ன seeman, seeman களிமா சொல்லாத பழனி பாபாடா ஃபுல் தெரிஞ்சுக்க நீ. seeman என்கிட்ட சொல்லுவாரு அடிக்கடி, தம்பி அண்ணன் இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தா ஒன்னு அவரோட நாம இருந்திருப்போம், இல்ல அவர் நம்ம கூட இருந்திருப்பாரு அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு தலைவருக்கு பின்னாடி சென்று சென்று ஏமாந்து கடைசியில் நமக்கான வழியை நாமே தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் முடிவு செய்வார் அண்ணன் seeman. அதே போலதான் அண்ணன் pazhani baba போகாத கட்சி இல்லை. அரசியலுக்கு ஆரம்பித்து ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, நசுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் இன விடுதலை என்று பேச ஆரம்பித்தானோ அன்று அவன் படுகொலை செய்யப்பட்டான் என்பதை மறந்து விடாதீர்கள். நான் எந்த பொது மேடையிலும் விவாதிக்க தயார். திமுக இஸ்லாமியர்கள் உரிமைக்காக, சிறுபான்மையின் உரிமைக்காக பாதுகாத்த ஒரு பணியை பட்டியலிட்டு சொல்றான். நாளைக்கு நான் திமுக வரேன். எந்த அளவுக்கும் உனக்கு நின்றான்னு சொல்லு. எவர் சிந்திக்கிறாரோ, எவர் சிந்திக்க ஆற்றல் கொண்டாரோ அவருக்கு அணைய அத்தாட்சிகளும் சான்றுகளும் கொடுக்கும் என்று திருக்குரான் சொல்லுகிறது. ஒரு முறை நீ சிந்திச்சு பார்க்க கூடாதா? திமுக என்னடா செஞ்சிச்சு? சிஐஏ, என்ஆர்சி, என்பிஆர் இந்த போராட்டத்தோட மூலகாரணம் யாரு? இந்த சட்டம் வருவதற்கு முதல்ல கையெழுத்து போட்டது யாரு? இந்த சட்டம் கைட்லைன்ஸ் கொண்டு வந்ததுக்கு கையெழுத்து போட்டு பாராளுமன்றத்தில் ஆதரிச்ச திமுக. ஆதாரத்தோட பேசுறோம் நாங்க. இன்னமும் நீ சொல்லிக் கொண்டு இருக்கிறாய் எங்களை பார்த்து நாங்கள் பிஜேபின்னு பி டீம்னு. அதுக்கு பதிலா நேரம் எங்களை பிஜேபின்னு சொல்லிடுற ஒரு கௌரவமாவது இருக்கும். துறைமுகம் இஸ்லாமிய தொகுதி, திருப்புலிக்கன் இஸ்லாமிய தொகுதி, ஆயிரம் விளக்கு இஸ்லாமியர் தொகுதி, அத்தனை இஸ்லாமியர் தொகுதி காகிதம் இல்லத்து காலத்துல இஸ்லாமியர்களா நின்று வாக்கு வாங்கி வெற்றி பெற்ற அத்தனை தொகுதிகளையும் அன்பழகன், துரைமுருகன், கருணாநிதி இவன் பூரா எடுத்துக்கிட்டு உனக்கு வாயில கொள்கையை கொடுத்துட்டான். அவனோட கொள்கையை பேசுறதுக்கு நீ அதை பேசிக்கிட்டே இருக்கிற. பட்டியல் வரப்போகுது. 2021 naam tamilar katchi பட்டியல் வரப்போகுது. 117 ஆண்கள், 117 பெண்கள். அதுல 25க்கு மேற்பட்ட இடத்துல இஸ்லாமியர்கள் சீட்டு கொடுக்குறான்டா, சீட்டு கொடுக்குறான். 25க்கு மேற்பட்ட இடத்துல seeman சீட்டு கொடுக்குறான். அன்னைக்கு உன் காதுல ஊத்துற திராவகம்டா naam tamilar katchi, உன் காதுல ஊத்துற திராவகம் ஆசிடு. இதுக்கு மேலையும் நீ எங்களுக்கு வாக்களிக்காம நீ போயிட்டேன்னு வச்சுக்க, அல்லாட்ட மறுமேல தக்காளி நானே உனக்கு சாட்சி சொல்லுவேன், பாத்துக்க. நானே சாட்சி சொல்லுவேன். கொட்டி முழங்குறோம், பேசுறோம், எதையும் கேட்க மாட்டுற, எதையும் பார்க்க மாட்டுற. உனா பிடிஎம் அங்க விடுதலை புலி கொன்னு விட்டான், இவனை கொன்னு விட்டான். 17 இஸ்லாமியர்களை கோவை கலவரத்தில் திமுகவின் கருணாநிதியின் காவல்துறை சுட்டுக் கொன்றது. வாயில என்ன சோறா தின்னுகிட்டு இருக்கிற சொல்லு? வாயில என்ன சோறா தின்னுகிட்டு இருக்கிற? இதெல்லாம் கேட்கவே மாட்டியா? இதெல்லாம் கேட்கவே மாட்டியா? என்ன புரிதல் உனக்கு? என்ன புரிதல் இருக்கு? திருமறை கேட்கிறது. நாம் அவர்களுக்கு நல்ல உபதேசம் செய்கிறோம், நாம் அவர்களுக்கு நல்ல அறிவுரை சொல்கிறோம், ஆனாலும் அவர்கள் கேட்பதில்லை. அவர்கள் காதுகளுக்கு என்ன பூட்டா போடப்பட்டுள்ளதுன்னு திருமறை திருக்குரான் கேட்கிறது. நாங்களும் அதை தான் கேட்கிறோம். 10 வருஷமா தக்காளி பேசிக்கிட்டே இருக்கமாடா, ஒரு நாளாவது எங்க பேச்ச கேட்டிருக்கியா?
பாக்குறியா எவ்வளவு ராணுவ ஒழுங்கோட அந்த கூட்டம் ஏற்பட்டுச்சு பாத்தியா? எவ்வளவு டிசிப்ளின், ஒரு ஆர்கனைசேஷன், என்ன செட்டப், ஒரு உறுதிமொழி, ஒரு ஒழுக்கம், இப்படி அழகா கேடர்ஸா seeman கொண்டு வந்துட்டு இருக்காண்டா. லே, தருதர்களை உருவாக்குறதுல நாம் தமிழர் கட்சி, தலைவர்களை உருவாக்கக்கூடிய கட்சி. போராடி போராடி பாக்குறோம், முடியல. அண்ணன் சொல்லுவாரு, தம்பி இவங்க எல்லாம் பேசுறான் கேட்கிறான், இந்த இஸ்லாமிய சமூகம் நமக்கு ஓட்டு போடாது அப்படின்னு பரவலா பேசுறாங்க. ஆனாலும் தம்பி இது நமக்கோட கடமை, வாழ்க்கை கடமை, என் பிறவி கடமை, அவர்களுக்கும் சேர்த்து நான் பேசுவது என்று அண்ணன் சொல்றாரா. இதுக்கு மேலேயுமாடா அவன் நெஞ்ச கிழிச்சு உனக்கு பார்க்கணும் சொல்லு, அதுக்கு மேலேயுமா பார்க்கணும் இல்ல? எவ்வளவு தான் நீ சந்தேகப்படுவ, எவ்வளவு காலம் தான் நீ சந்தேகப்படுவ? வருவான் சிறுபான்மை பாதுகாப்பு வருவான். ஒரு இடத்துல உன்னை பாதுகாத்த ஒரு பதிவு 7.5 விழுக்காடு இடஒதுக்கீடு இருந்த இஸ்லாமியர்களுக்கு திமுக ஆட்சி தாண்டாத 3.5 கொண்டு வந்தது. 3.5 ஆக்குனது திமுக. உன்ட பதிவு இருக்கா? நன்றி கெட்ட தனத்தை ஷேக்ஸ்பியர் சொல்லுவான், the soil is ungrateful, even drillers drill the soil. நிலத்தை உழவன் ஆழ அகல உழுத பொழுதிலும் அது நன்றி கெட்டத்தனமாக இருந்தது. நாங்கள் இஸ்லாமிய சொந்தங்களை சிறுபான்மை அல்ல என்று நாங்கள் ஆற தழுவிய போதும் நீங்கள் எங்களுக்கு நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனாலும் உங்களையும் சேர்த்து போராடுவது எங்களுக்கான பிறவி கடமை என்று நாம் தமிழர் தலைமை அதை கொள்கையாக வடித்துக் கொண்டு உங்களிடத்தில் வந்து இருக்கிறது. எம்ஜிஆர் எதிர்த்து 14 ஆண்டு காலம் திமுக தலைவர் கருணாநிதி அரசியல் செய்தது. நீண்டகரை ஓரத்துள்ள இஸ்லாமியர்கள் பணத்தில் இந்த மண்ணடியில் இருக்க சங்குமார்க்கு கிப்ஸ் எண்ணற்ற இஸ்லாமிய முதலாளிகள், தமிழ் இஸ்லாமிய முதலாளிகள் பணத்துல வளர்ந்த கட்சிடா திமுக. இன்னைக்கு அவன் உனக்கு கொடுக்குறான் பாரு ரிவிட்டு மானா வாரியா வாங்கிக்கிட்டு அவன் சிறுபான்மை பாதுகாவலன், சிறுபான்மை செருப்பு, சிறுபான்மை வழக்கமாதிரி இதை பூரா சொல்லிட்டு வருவேன். நீனா பின்னாடி போயிட்டே இருப்ப. இதெல்லாம் கேள்வி. நான் கோயிலுக்கு போட்டா உனக்கு மண்டைக்கு நல்லா நட்டுக்குது, நான் கோயிலுக்கு போனா உனக்கு மண்டைக்கு நட்டுக்குது. எனக்கு என் இறைவனுக்குமான பிரார்த்தனை. The business between me and my super power. What the hell you are doing here? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? சமூகத்தில், சமூக நீரோட்டத்தில் நாம் தமிழர் கட்சி வைக்கக்கூடிய ஆட்சி வரைவு, அரசியல் வரைவு, the election manifesto, கலிஃபாக்கு ஆட்சி வரைவுக்கு சற்றும் குறைவில்லாத ஆட்சி வரைவு. வாரியா பேசி பார்ப்போம். வா பொது மேடைக்கு வா. இல்ல எங்களை விமர்சிக்கலாம், நான் கருப்பா இருக்கிறேன், குட்டியா இருக்கேன், நெட்டா இருக்கேன், அப்படி ஆன பொண்ணு விமர்சிக்கலாம். எங்கள் தத்துவத்தை மறுப்பதற்கு உனக்கு திராணி கிடையாதுடா. சத்தியத்தின் பக்கம் நிற்கக்கூடிய தத்துவத்தை கையிலேந்து கொண்டு உங்க இடத்துல வந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுங்க, கடைசி வாய்ப்பு, இறுதி வாய்ப்பு, லாஸ்ட் ட்ரம்ப் கார்டு 2021 தேர்தல். தேர்தல் அல்லாத நான் இந்த மண்ணை நேசிக்கூடிய மண்ணினத்தின் போராளிகளுக்கும் இந்த மண்ணை நாசமாக்கக்கூடியவர்களுக்கும் நடக்கூடிய சண்டடா சண்டை. The war between Rama origins and Ravana origins. We are proud to be Ravana origins, we are proud to be Seemanist.
Palani Baba அப்படிங்கிற சொல் அல்ல, அது பெயர் சொல்லல்ல, அது ஒரு புரட்சியவாதி, புரட்சிய சித்தாந்தம். இஸ்லாமிய தலைமைகள் மதத்தின் கட்டுக்குள் இருந்து கொண்டு அரசியல் பேசிக் கொண்டிருந்த தளத்திலே ஐயா எங்கள் தாத்தன் பெருமைமிகு தாத்தன் கண்ணியமிகு காகிதம் இல்லத்துக்கு அப்புறம் இஸ்லாமியர்கள் மதத்தால் இஸ்லாமியர்கள் நாம் இனத்தால் இருக்க வேண்டும் என்ற இன அரசியலை பேசிய ஒரு மாபெரும் தலைவன் தான் எங்கள் அண்ணன் pazhani baba. அவன் சொல்லுவான், ஒரு கோழையின் கிரீடமாக இருப்பதை விட ஒரு வீரனின் கால் செருப்பாக இருந்துவிட்டு சாவது மேல் என்று முழங்கியவன் எங்கள் அண்ணன் Palani Baba. Dead lion is better than living a dog, living டாக்னு சொல்லுவான். அதாவது பல ஆண்டுகளாக வாழக்கூடிய நாயை விட ஒரு நாள் போராடி சாகக்கூடிய சிங்கம் மேலானது என்று சொல்லுவார். அவர் போராடி போராடி பார்த்தார், எப்படி எங்கள் அண்ணன் சீமான் ஈழத்தின் இன விடுதலை சாத்தியப்படும் என்று இங்கு உள்ள அத்தனை தலைவர்கள் பின்னால் அண்ணன் ஓடோடி சென்று இதோ பேசுங்கள் பேசுங்கள், ஈழத்தை பற்றி பேசுங்கள், போரை பற்றி பேசுங்கள், அந்த மக்களின் உரிமை பற்றி பேசுங்கள். எப்படி ஒவ்வொரு தலைவருக்கு பின்னாடி சென்று சென்று ஏமாந்து கடைசியில் நமக்கான வழியை நாமே தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் முடிவு செய்வார் அண்ணன் சீமான். அதே போலதான் அண்ணன் pazhani baba போகாத கட்சி இல்லை. திமுக, அண்ணா திமுக, கடைசியில் ஐயா ராமதாஸ், இப்படி எல்லோரிடத்திலும் சென்றார். ஒருவரும் இந்த மண்ணுக்கான மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்கவில்லை. நாமே அரசியலாக மாற வேண்டும் என்று ஜிகாத் கமிட்டி, புனித போராளி என்ற ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்தார். அந்த அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்து ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, நசுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட மக்கள் இன விடுதலை என்று பேச ஆரம்பித்தானோ அன்று அவன் படுகொலை செய்யப்பட்டான் என்பதை மறந்து விடாதீர்கள். அவன் தான் சொன்னான், யாரடா நீ சிறுபான்மைங்கிற? சென்ட்ரல் ஏசியா, மெடிடேரியன் சி, மத்திய கிழக்கு ஆசியாவில் என்று கைபர் போலன் கணவாய் வழியாக வந்த வந்தேரிகள் நீங்கள் வரும்பொழுது நாட்டு நடப்பு எங்களிடம் இருந்தது. ஆடு மாடு ஆரிய யூத பார்ப்பனிய பனியா கும்பலிடம் இருந்தது. இன்று நாட்டு நடப்பு ஆரிய யூத பார்ப்பன பனியா கும்பலிடம், ஆடு மாடு நம்மளிடம் இருக்கிறது. அவன் சொன்னது இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் சொல்கிறார்கள் இஸ்லாமியர்கள் வந்தார்கள் அரபு நாட்டின் இறக்குமதிகள் என்று. உடனாய நாங்கள் இங்குதான் இருந்தோம், மதத்தை தாண்ட நாங்கள் இறக்குமதியை செய்து கொண்டோம் என்று முழங்கியவன் pazhani baba. அவன் காலத்தின் தேவை. சீமான் என்கிட்ட சொல்லுவார் அடிக்கடி, தம்பி அண்ணன் இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தா ஒன்னு அவரோட நாம இருந்திருப்போம், இல்ல அவர் நம்ம கூட இருந்திருப்பாரு அப்படின்னு சொன்னார். திருக்குரானை ஏற்ற இஸ்லாம் என்ற மார்க்கத்தை தழுவிய நான் சொல்கிறேன், pazhani baba களிமா சொன்ன சீமான், சீமான் களிமா சொல்லாத பழனி பாபாடா ஃபுல் தெரிஞ்சுக்க நீ.
என்ன புரிதல்? இன்னைக்கு பேசுற சிறுபான்மையின் பாதுகாவலன் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. நான் எந்த பொது மேடையிலும் விவாதிக்க தயார். ஐயா காயிதே மில்லத்து காலத்திலிருந்து அப்துல் சமது காலம் வரைக்கும், லத்தீப் காலம் வரைக்கும், லத்தீஃபை ரெண்டா உடைச்சி திருப்பூர் அல்டாப் உருவாக்கின காலம் வரைக்கும் முஸ்லிமுக்கு திமுக செய்த துரோகத்தை நான் பட்டியலிட தயார். திமுக இஸ்லாமியர்கள் உரிமைக்காக, சிறுபான்மையின் உரிமைக்காக பாதுகாத்த ஒரு பணியை பட்டியலிட்டு சொல்றா. நாளைக்கு நான் திமுக வரேன் சொல்லி நீனு ஒரு இளவும் இல்ல. திமுக சிறுபான்மையின் வாக்குகளை பெறுவதற்கு குறிவைத்து காய்களை நகர்த்தியதை ஒழிய இஸ்லாமிய சமுதாயத்தின் உரிமைகளுக்கு ஒருபோதும் அவன் போராடல. இதை முதல்ல நினைவுல கொள்ளுங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தல் 40 இடம் திமுக, ஒரு இடம் கூட உனக்கு தரலையே. இன்னமாடா கொள்கையை பிடிச்சி தப்பிக்கிட்டு இருக்கிற சொல்லு. ஒரு இடம் தரல உனக்கு, ஒரு இடம் தரல. எங்க ஐயா அருட்தந்தை சொன்னார் இல்லையா, மைப்பா எங்கள் ஐயா அருட்தந்தை 13.5 விழுக்காடு வாக்கு. டே அதை கணக்கு பண்ணி 5 இடத்துல இஸ்லாமியர்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினருக்கான தேர்தல் சீட்டு கொடுத்து நிக்க வச்சு அழகு பார்த்ததுரா நாம் தமிழர் கட்சி அவன் தலைமையும். இன்னமாடா சொல்லுவீங்க எங்களை போய் பி டீம்னு? பைத்தியகாரத்தனமா இல்லையா சொல்லு. என்ன நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி ஆள் தூக்கி சட்டம், அந்த சட்டம் இங்க வந்து அமல்படுத்திட்டா director general of police DGP அவனால கூட ஒரு ஹைகோர்ட்டையும் புடுங்க முடியாது. அவ்வளவு கொடுமையான சட்டத்தை ஆதரிச்சு பாராளுமன்றத்தை வாக்களிச்சது சிறுபான்மையின் பாதுகாவலன் திமுக. ஆர்டிகல் 370, ஆர்டிகல் 371 காஷ்மீர் வெளிநடப்புங்கோ. எதிர்த்து ஏன் வாக்களிக்கல? இல்லங்கோ, ஒன்லி வெளிநடப்புங்கோ, ஒன்லி வெளிநடப்பு. ஏன் எதிர்த்து வாக்களிக்கல? அதான் வெளிநடப்பு. எந்த அளவுக்கும் உனக்கு நின்றான் சொல்லு, ஒரு அளவுக்கு சொல்லு. 24 ஆண்டுகளாக கோயம்புத்தூர் விசாரணை கைதிகளாக சிறையில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை விடுதலை செய்யக்கூடாதுன்னு சட்டம் போட்டு கவர்மெண்ட் ஆர்டர் ஜிஓ போட்டது கருணாநிதிடா, கருணாநிதி. இதை கூட தெரியாம இன்னமும் எங்களை போய் பிடிங்கிறிய. உன்னை எதை கொண்டு நான் அடிக்க சொல்லு? எதை கொண்டு அடிக்க? ஏர்வாடி தர்காவில் அடிக்கிற அந்த மயில் தொகையை வச்சு தான் உன் மண்டையில அடிக்கணும். அப்பதான் நீ தெளிவ, அப்பதான் நீ தெளிவ. என்ன புத்தி இருக்கு? ஒண்ணு என்ன புரிதல் இருக்கு? எவர் சிந்திக்கிறாரோ, எவர் சிந்திக்க ஆற்றல் கொண்டாரோ அவருக்கு அணைய அத்தாட்சிகளும் சான்றுகளும் கொடுக்கும் என்று திருக்குர்ஆன் சொல்லுகிறது. ஒரு முறை நீ சிந்திச்சு பார்க்க கூடாதா? திமுக என்னடா செஞ்சிச்சு? இல்ல என்னதான் செஞ்சிச்சு? இல்ல என்னதான் செஞ்சுக்கிட்டு இருக்கான்? சிஐஏ, என்ஆர்சி, என்பிஆர் இந்த போராட்டத்தோட மூலகாரணம் யாரு? இந்த சட்டம் வருவதற்கு முதல்ல கையெழுத்து போட்டது யாரு? இந்த சட்டம் கைட்லைன்ஸ் கொண்டு வந்ததுக்கு கையெழுத்து போட்டு பாராளுமன்றத்தில் ஆதரிச்ச திமுக.
குஜராத் கலவரத்தை அன்னைக்கு ஆதரிச்சு பேசினது வாஜ்பாய் பாராளுமன்றத்தில் அன்னைக்கு ஆதரிச்சு பேசினது இதே டிஆர் பாலு முரசொலி மாறன். பதிவு இருக்கு, போய் தட்டிப்பாரு, பார்லிமெண்ட் அஃபேர்ஸ் தட்டிப்பாரு இருக்கு, ஆதாரத்தோட பேசுறோம் நாங்க. இன்னமும் நீ சொல்லி கொண்டு இருக்கிறாய் எங்களை பார்த்து நாங்கள் பிஜேபின்னு பி டீம்னு. அதுக்கு பதில் நேரம் எங்களை பிஜேபின்னு சொல்லிடுற ஒரு கௌரவமாவது இருக்கும். அது ஏன் பி டீம் நேரா சொல்லிடு, பைத்தியகரமா இல்லையா? இந்த பாபரி மஸ்ஜித் தீர்ப்பு வந்த பிறகு ஒட்டுமொத்த இந்திய தேசத்தில் உள்ள அத்தனை தலைவர்களும் இந்த தீர்ப்பு கோர்ட் தீர்ப்பை நீங்கள் மதிக்க வேண்டும், மக்கள் அதன் பிரகாரம் நடந்து கொள்ள வேண்டும். RSS commander in chief மோகன் பகவத், அதே மாதிரி திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்றாரு, நீதிமன்ற தீர்ப்பை மதித்து நடந்து கொள்ளுங்கள். ஒரே ஒரு ஆண்மகன் தான் நல்ல ஆத்தாப்பனுக்கு பிறந்த சீமான் தான் சொன்னா அது தீர்ப்பு தான்டா தக்காளி, நீதி அல்லடா அப்படின்னா. அது சொல்றதுக்கு ஒரு திராணி வேணும். 30 ஆண்டுகளா காஷ்மீர் விடுதலை போராட்டத்தை, காஷ்மீர் விடுதலை போராட்டம் தீவிரவாத போராட்டம் என்று முழங்கிக் கொண்டிருந்த பத்திரிகை ஊடகங்கள், அரசியல்வாதிகள் அத்தனை பேருக்கு மத்தியில அது ஒரு தேசிய இனத்தோட விடுதலை போராட்டம் என்று முழங்கி யாசின் மாலிகை கொண்டு நீங்க மாநாடு போட்ட வேண்டாம் சீமானே. இன்னமாடா நீ சொல்ற எங்களை பார்த்து பி டீம்னு, ஃபுல் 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 ரா நீனு. இன்னும் சொல்ற நீ எங்களை பார்த்து பி டீம்னு. என் அன்புள்ள சொந்தங்களே, இறுதி வாய்ப்பு, லாஸ்ட் சான்ஸ், கடைசி வாய்ப்பு 2021 தேர்தல். எங்களுக்கு மத பலம், சாதிய பலம், அதிகார பலம், ஆட்சி பலம், பணம், எந்த பலமும் இல்ல. கொள்கை பலத்தை தவிர, கொள்கை தவிர எந்த பலமும் இல்லை. அந்த கொள்கையை முன்னிறுத்தி தான் உங்களிடத்தில் 2021 தேர்தலில் நாங்கள் சந்திக்கிறோம். வெல்ல போறான் விவசாயி, விவசாயி வாக்களித்து இந்த மண்ணையும் மக்களை நேசிக்கூடிய மக்களை ஆட்சி பீடத்தில் அமர வைக்க வேண்டிய கடமை இந்த நிலத்தில் பிறந்த ஒவ்வொரு மான தமிழ் பிள்ளைகளுக்கு உண்டு என்று கூறி, நீங்களும் தமிழர், நானும் தமிழர், நாம் தமிழராய் வாழும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.